நம்ம அந்த வீடியோவில் 12th ஸ்டாண்டர்டில் இருக்கிற சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பார்க்க போகிறோம். செம்பருதி, செம்மை கூட்டல் பரிதி. ஈறுபோதல் விதிப்படி மை போயிட்டு நமக்கு செம்பருதின்னு கிடைக்கும். அடுத்து வானமெல்லாம், வானம் கூட்டல் எல்லாம். இம்மும் ஏயும் சேர்ந்து நமக்கு மேயா கிடைக்கும். அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேங்கிற விதிப்படி வானமெல்லாம் கிடைக்கும். உன்னை அல்லால், உன்னை கூட்டல் அல்லால். இது வந்து எப்படி பிரிப்போம்? இன்னு கூட்டல் ஐ, இன்னு கூட்டல் ஐ நை. இங்கேயும் உயிர், இதுவும் உயிர். அப்போது வந்து நமக்கு உடம்படுமை வந்து தோன்றும். இ ஈ ஐ வழி யவ்வும், அதாவது இது வந்ததுன்னா உடம்படுமை வந்து ஈ வரும். ஈ கூட்டலா வந்து நமக்கு யாவா மாறி உன்னை அல்லால்னு கிடைக்கும். செந்தமிழே, செம்மை கூட்டல் தமிழே. ஈறுபோதல் விதிப்படி மை போயிட்டு செம் கூட்டல் தமிழேன்னு வரும். அடுத்து நமக்கு முன் நின்ற மெய்த்திரிதல், ஏன்னா இந்த இம்மு வந்து இந்தா மாறும். முன் நின்ற மெய்த்திரிதல்ங்கிற விதிப்படி செந்தமிழேன்னு கிடைக்கும். அடுத்து ஆங்கவற்றுள், ஆங்கு கூட்டல் அவற்றுள். உயிர்வரின் உக்குரல் மேவிட்டோடுங்கிற விதிப்படி இது வந்து கூ வந்து இக்கு கூட்டல் ஊன்னு வருமா? இந்த ஊ போயிட்டு இக்கு கூட்டல் அ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி காவா மாறி இக்கு கூட்டலா காவா மாறி ஆங்கவற்றுள்னு கிடைக்கும். அடுத்து பாருங்க, தனி ஆழி, தனி கூட்டல் ஆழி. இது வந்து இன்னு கூட்டல் ஈன்னு வருமா? ஈ ஈ ஐ வழி எவ்வுங்கிற விதிப்படி நமக்கு உடம்படுமை வந்து ஈ வரும். அப்போது ஈ கூட்டல் ஆ நமக்கு யாவா மாறி தனி ஆழின்னு கிடைக்கும். வெங்கதிர், வெம்மை கூட்டல் கதிர். ஈறுபோதல் விதிப்படி மை போயிட்டு வெம் கூட்டல் கதிர்னு இருக்கும். அடுத்து நமக்கு இம்மு வந்து இங்கா மாறி வெங்கதிர், அதாவது முன்னின்ற மெய்த்திரிதல். இதுக்கு முன்னாடி இருக்கிற மெய் வந்து திரிஞ்சு இம்மு வந்து இங்கா மாறி நமக்கு வெங்கதிர்னு கிடைக்கும்.
அடுத்து பாருங்க, லகர லகர விதிகள் சில. கல் கூட்டல் சிலை கற்சிலை, அதாவது வழிவரின் லகரம் ரகரமாய் திரியும். வல்லினம் வரும்போது இந்த இல்லு வந்து இற்றா மாறு, அதனால தான் கல் கூட்டல் சிலை கற்சிலை மாறி இருக்கு. அதே மாதிரி இங்கே வல்லினம் வந்திருக்கு, அந்த இல்லு வந்து இற்றா மாறி கடல் கூட்டல் கரை கடற்கரைன்னு கிடைக்கி. அடுத்து பாருங்க, மெலிவரின் லகரம் நகரமாய் திரிவதுண்டு. பல் கூட்டல் முகம், அதாவது இந்த லகரம் வந்து மெல்லினம் வரும்போது நமக்கு நகரமாக மாறுதுன்னு சொல்லியிருக்காங்க. பல் கூட்டல் முகம் பன்முகம். இதே இது வழி வந்தால், அதாவது வல்லினம் வந்ததுன்னா நமக்கு இல்லு வந்து இற்றா மாறும். மெல்லினம் வந்தது அப்படின்னா இல்லு வந்து இன்னா மாறும். அடுத்து இந்த பாருங்க, லகரத்தை தொடர்ந்து மெல்லினம் வரின் லகரம் நகரமாய் திரிவதுண்டு. லகரம் இந்த இல்லு வரும்போது நாள் கூட்டல் மீன், இங்கே மெல்லினம் வந்ததுன்னா இந்த இல்லு வந்து நமக்கு இன்னா மாறி, அதாவது மூணு சுழி நாவா மாறி நான் மீன் கிடைக்கும். வருமொழி நகரமாயின், அதாவது வர்ற மொழி, வருமொழினா நமக்கு வர்றது, இங்கே வந்து நகரம் வந்ததுன்னா இந்த லகரம் வந்து நகரமாக மாறுறதோட இந்த நகரமும் நகரமாக மாறும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நமக்கு பல் கூட்டல் நூல் பன்னூல் கிடைக்கும். அதாவது வருமொழி நகரமாயின் லகரம் நகரமாக மாறுவதோடு நகரமும் நகரமாக மாறும். இப்போது பல் கூட்டல் நூல் பன்னூல். விதியெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அல்வழியில் தனிக்குறிலை அடுத்து லகரம் தகரம் வரும்போது ஆயுதமாக மாறும், தகரம் சகரமாகும். அதாவது இந்த இல்லு வந்து இங்கே தகரமாக இருக்கும்போது இந்த இல்லு வந்து ஆயுதமாக மாறுறதோட இந்த தகரமும் சகரமாக மாறும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அல் கூட்டல் திணை அற்றிணை, இந்த இல்லு ஆயுதமாக மாறி இந்த தீ வந்து ட்ரீயாக மாறியிருக்கு. பல் கூட்டல் துளி பக்சுளி, இல்லு வந்து ஆயுதமாக மாறியிருக்கு, தூ வந்து ட்ரூவாக மாறியிருக்கு. அடுத்து பாருங்க, இன நிறை, இனம் கூட்டல் நிறை. இதில் வந்து இம்மு கெட்டிருக்கு, அதாவது மவ்வீறு ஒற்றழிந்துங்கிற விதிப்படி இம்மு போயிட்டு நமக்கு இன நிறைன்னு கிடைக்குது. புது பெயல், புதுமை கூட்டல் பெயல். ஈறுபோதல் விதிப்படி மை போயிட்டு நமக்கு வல்லினம் மிகுந்து புது பெயல்னு கிடைக்கி. அடுத்து பாருங்க, அருங்கானம்.
அருமை கூட்டல் காணம். ஈறுபோதல் விதிப்படி மை போயிருது. அடுத்து நமக்கு இனமிகழ் விதிப்படி இங்கு வந்து அருங்கானம் கிடைக்கும். எத்திசை ஏ கூட்டல் திசை. இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தப்ப மிகுங்கிற விதிப்படி இங்கே வந்து இத்து மிகுந்து எத்திசைன்னு கிடைக்குது. உள்ளொன்று, உள் கூட்டல் ஒன்று. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டுங்கிற விதிப்படி இந்த இல்லு வந்து ரெண்டு தடவை வரும், கூட்டல் ஒன்று. அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இல்லு கூட்டல் ஓ லோவா மாறி நமக்கு உள்ளொன்றுன்னு கிடைக்குது. ஒருமையுடன், ஒருமை கூட்டல் உடன். மை வந்து எப்படி பிரிப்போம்? இம்மு கூட்டல் ஐ. இங்கே நமக்கு உயிர் வருதா? அப்போது நமக்கு உடம்படுமை வந்து வரும். இ ஈ ஐ வழி எவ்வுங்கிற விதிப்படி நமக்கு இங்கே வந்து உடம்படுமை வந்து ஈ வரும். ஏன்னா அங்கே வந்து ஐ வந்திருக்குல, இ கடைசி இதில் இ ஈ ஐ வந்ததுன்னா நமக்கு உடம்படுமை வந்து ஈ வரும். அடுத்து ஈ கூட்டல் உ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இந்த ஈயும் ஊவும் சேர்ந்து நமக்கு யூவா மாறி ஒருமையுடன் கிடைக்கும். அடுத்து பாருங்க, பூம்பாவாய், பூ கூட்டல் பாவாய். பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றுங்கிற விதிப்படி நமக்கு இங்கே வந்து இம்மு வந்து பூம்பாவாய்ன்னு வருது. பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். ஈறுபோதல் விதிப்படி நமக்கு மை போயிடும். அப்போது பெரு கூட்டல் கடல்னு வரும். அடுத்து இனமிகழ் விதிப்படி இங்கு வந்து நமக்கு பெருங்கடல்னு கிடைக்கும். தலைக்கூழ், தலை கூட்டல் கூழ். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன் காசா தப்பா மிகும் அப்படிங்கிற விதிப்படி நமக்கு இங்கே இக்கு வந்து தலைக்கோள்னு கிடைக்கும். முன்னுடை, முன் கூட்டல் உடை. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். இந்த ஒற்று வந்து இரட்டுங்கிற விதிப்படி இன்னும் வந்து ரெண்டு தடவை வரும் உடை. அடுத்து இன்னு கூட்டல் உ நு, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி நூவா மாறி நமக்கு முன்னுடைன்னு கிடைக்கும்.
ஏழை என, ஏழை கூட்டல் என. இங்கே உயிர், இதுவும் உயிர். அதாவது இதை வந்து இல்லு கூட்டல் ஐன்னு பிரிப்போமா? இப்போ தான் பார்த்தோம். இ ஈ ஐ வழி யவ்வும். இங்கே வந்து கடைசியில் ஐ வந்ததுனால உடம்படுமை வந்து ஈ வரும். அடுத்து ஈ கூட்டல் ஏ சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இது வந்து ஏயா மாறி ஏழை எனன்னு கிடைக்கும். நன்மொழி, நன்மை கூட்டல் மொழி. இதில் வந்து ஈர்புதல் விதிப்படி மை போயிட்டு நமக்கு நன்மொழின்னு கிடைக்கும். அடுத்து உரனுடை, உரன் கூட்டல் உடை. இன்னும் சேர்ந்து நமக்கு நூவா மாறி உரனுடைன்னு கிடைக்கும். அதாவது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புங்கிற விதிப்படி இது வந்து சேர்ந்து உரனுடைன்னு மாறியிருக்கு. புதுசாக பார்க்குறவங்க புணர்ச்சி விதியெல்லாம் நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக பாருங்கள். அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். புணர்ச்சி விதி தெரியாமல் சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகெல்லாம் பார்க்காதீங்க.